இடி மிக்சி இருக்கு தெரியுமா பெருசு, அது மாதிரி ரெண்டு வண்டி இருக்கு போஸ்ட் இருக்குது காங்கிரீட்டு. கையால் பிடிக்க சொல்லி கொட்ட சொல்லிட்டாரு எனக்கு தெரியுமா?
ஹாய் உறவுகளே, நான் உங்கள் நாகராஜ் பழனி. நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா சீர்காழி கொள்ளிடம் ஆறு. இப்போ அந்த வழியாக போய்கிட்டு இருந்தேன். எல்லோரும் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருந்தது. சரி நம்மளும் போய் மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துடலான்ட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி செம்ம தண்ணிங்க. தண்ணியை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. தூரத்தில் ரெண்டு பேர் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்டையும் போவோன்ட்டு அங்கேயும் போய் பார்த்தேன். இன்னும் யாரும் கையில் மீன் எதுவும் கையில் வச்சிடல. பாருங்கள், சும்மா தான் இருக்குது. இந்த அண்ணனா மீன் பிடிப்பாரான்னு பார்த்தேன். பார்த்துட்டு வாங்கன்னாரு. ஆனால் மீன் பிடிச்சிங்களான்னு கேட்டேன். இல்லை, பிரதமாக பிடிக்கணும், நாங்கள் இப்போ தான் வந்தோம் அப்படின்னு சொன்னார். தண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. வேறு லெவலு. கொள்ளிடத்தில் வந்து குளிக்கணும் போகணுன்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் அது யாரும் அதுமாரி முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா ஆளுங்க இல்லாத இடத்துலலாம் போய் குளிக்கக்கூடாது. பாருங்கள், மீன் ரொம்ப தீவிரமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் என் எதிர்க்க எந்த மீனுமே பிடிக்கல. பிடிப்பாங்கன்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். நானும் மாற்றி மாற்றி இந்தாண்ட கரையிலேருந்து பார்த்துட்ருக்கேன், அந்தாண்ட கரையை போய் பார்க்குறேன். ஏகப்பட்ட பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இன்னும் என் கண்ணுக்குள்ள மீன் பிடிக்கல. நான் தண்ணி அதையும் விட்டுட்டு தண்ணியெல்லாம் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். இடமெல்லாம் செம்மையாக இருக்குது. பார்க்க ரொம்ப ரொம்ப ஆசை. இந்த மாதிரி இடத்தெல்லாம் போகணும் பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு. பார்த்தாச்சு, வீடியோவும் எடுத்தாச்சு. ஆனால் மீன் பிடிக்கிறத பார்க்கக்கூடிய ஒரு இது எனக்கு கிடைக்கல. தூரத்தில் ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அவரையும் ஜூம் பண்ணி பார்த்தேன். மறுபடியும் இந்தாண்ட திரும்பி அந்த கரைக்கே வந்துட்டேன். மீன் பிடிக்கிறாங்களா பார்ப்போன்னு வந்து பார்த்தா திருப்பியும் அதே இடத்துல அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. யாரும் மீன் பிடிக்கல. அது ஒரு ஏமாற்றமாக போயிடுச்சு. சரி நம்ம கிளம்போம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். ஹாய்.